விவசாயிகள் எங்கே ஆனைமலையாறு நல்லாறு திட்டம் பல ஆண்டுகள் அதுதான். அதுதான் இந்த விவசாய பெருமக்கள் கோரிக்கை வச்சிட்டு இருக்கிறீங்க. அதிமுக ஆட்சிக்கின்ற பொழுது நான் முதலமைச்சர் இருந்த காலகட்டத்தில் உங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் அறிவித்த எஸ் பி வேலுமணி அவர்கள் இந்த கோரிக்கை நிறைவேற்றப்பட வேண்டும், அதற்காக அதிமுக அரசு முயற்சி எடுக்க வேண்டும் என்று அவர்களிடத்தில் தெரிவித்தவுடன் இன்றைக்கு கேரளா முதலமைச்சரோடு தொடர்பு கொண்டு அதற்கு தேதி குறிக்கப்பட்டு நாங்களே நேரடியாக கேரளாவுக்கு சென்றோம். நானும் அறிவிச்சோ எஸ் பி வேலுமணி, ஆனால் பொள்ளாச்சி ஜெயராமன் அவர்கள், கே சி கருப்பணன் அவர்கள் நேரடியாக கேரளா சென்று முதலமைச்சரை சந்தித்து ஆனைமலையாறு நல்லாறு திட்டத்தை நிறைவேற்றப்பட வேண்டும். நீண்ட நாட்கள் கோரிக்கை இந்த பகுதி மக்களுக்கு அந்த நீரை நம்பித்தான் இருக்கின்றார்கள். ஆகவே அந்த நீர் இந்த பகுதி மக்களுக்கு தடையில்லாமல் கிடைக்க வேண்டும். அதற்காக நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்த சென்றோம். இந்த பேச்சுவார்த்தை சிறப்பாக நடைபெற்றது, சுமூகமாக நடைபெற்றது. உடனே இரண்டு அரசாங்கம், தமிழ்நாடு அரசு, கேரள அரசு, இரண்டு அரசாங்கமும் உயர்மட்ட குழு அமைக்கப்பட்டது. அந்த உயர்மட்ட குழுல உயர் அதிகாரிகள் நியமிக்கப்பட்டாங்க. கேரள அரசு முதலே தமிழ்நாட்டுக்கு வந்தது. நம்முடைய உயர்மட்ட அதிகாரிகளை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. நம்முடைய உயர்மட்ட நாம் நியமிக்கப்பட்ட உயர்மட்ட அதிகாரிகள் கேரளா சென்று அங்கிருக்கின்ற அதிகாரிகளோடு பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. இரண்டு முறை பேச்சுவார்த்தை நடத்தது, சுமூகமாக நடந்தது. நம்முடைய திட்டம் இரண்டு உயர்மட்ட குழுவில் இருக்கின்ற இடம்பெற்றிருக்கின்ற அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தி அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டவுடன் அந்த அறிக்கையின்படி ஆனைமலையாறு நல்லாறு திட்டம் நிறைவேற்றத்திற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று பேச்சுவார்த்தையிலே ஒரு உடன்பாடு ஏற்பட்டது. ஆட்சி மாற்றம் வந்தது, திமுக ஆட்சிக்கு வந்தது, கிடப்புல போட்டாங்க. இதுதான் நடந்த உண்மை. நாம அவளை கஷ்டப்பட்டு இந்த ஆனைமலையார் நல்லாறு திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று பாடுபட்டோம். ஆனால் திராவிட முன்னேற்ற கழக அரசு ஆட்சிக்கு வந்த பிறகு அப்படியே கிடப்புல போட்டுட்டாங்க. அது மட்டுமல்ல, மக்கள் அத்தனை பேரும் சிந்திக்க வேண்டும். இது சாதாரண பிரச்சனை இல்லை, ஜீவாதார பிரச்சனை, விவசாய உயிர் மூச்சு. நீ ஒரு உடம்புக்கு உயிர் எப்படியோ அது போல விவசாயிக்கு நீர் முக்கியம், குடிப்பதற்கு நீர் முக்கியம், விவசாயத்திற்கு நீர் முக்கியம். அதை அதிமுக அரசு உணர்ந்து அதற்காக இவ்வளவு முயற்சி எடுத்தோம். இன்றைக்கு தினம் திராவிட முன்னேற்ற கழக முதலமைச்சர் ஸ்டாலின் அடிக்கடி குறிப்பிடுகிறார், இந்தியா கூட்டணி, இந்தியா கூட்டணி என்று எப்பொழுது பார்த்தாலும் பேசிக் கொண்டிருக்கின்றார். இந்தியா கூட்டணி இந்தியா முழுவதும் இருக்கின்ற பல கட்சிகள் ஒன்றாக இணைந்து அந்த அமைப்பை ஏற்படுத்தியிருக்குது. அதுல திமுக இருக்குது, கம்யூனிஸ்ட் கட்சியும் இருக்குது. இது அருமையான சந்தர்ப்பம். இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி இந்தியா கூட்டணியில் அங்கம் வகிக்கின்ற கம்யூனிஸ்ட் கட்சியோட திராவிட முன்னேற்ற கழக தலைவர் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் பேச்சுவார்த்தை நடத்தி இந்த ஆனைமலையார் நல்லாறு திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு பாடுபடலாம். அதை பற்றியெல்லாம் கவலையே, விவசாயிகளை பத்தி கவலை இல்லை, நாட்டு மக்களை பத்தி கவலை இல்லை. நேரா கேரளா போனாரு, பேச்சுவார்த்தை நடத்துன்னு சொன்னாரு. அதுல எந்த வித அறிவிப்பு வரல, எந்த வித செய்தியும் வரல. எதுக்கு போனாரு எதுக்கு வந்தானே தெரியல கேரளாவுக்கு. அப்படிப்பட்ட முதலமைச்சர் தொடர வேண்டுமா?
எவ்வளவு நாங்க கஷ்டப்பட்டு இந்த ஆனைமலையார் நல்லாறு திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று விவசாயிகளுடைய பல ஆண்டு பல ஆண்டுகளாக விவசாயியுடைய கனவு நனவாக வேண்டும் என்ற ஒரே அடிப்படையில் தான் நாங்கள் கேரள அரசோடு பேச்சுவார்த்தை நடத்தினோம். இந்த அரசு உண்மையிலேயே விவசாய பெருங்குடி மக்கள் மீது அக்கறை இருந்தால், இந்த நாட்டு மக்கள் மீது அக்கறை இருந்தால், நாங்கள் தொடர்ந்த பேச்சுவார்த்தையை தொடர்ந்து நடைபெற்றிருந்தால் இந்த இந்த காலகட்டத்துக்குள்ள இந்த நாலு ஆண்டுக்குள்ள ஆனைமலையார் நல்லாறு திட்டத்தை நிறைவேற்றிருக்கலாம். ஆனால் இந்த அரசாங்கம் செய்யவில்லை. மீண்டும் உங்களுடைய பேராதரவோடு அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அண்ணா திமுக வெற்றி பெற்று பெரும்பான்மையோடு ஆட்சி அமைத்து நீங்கள் பல ஆண்டுகளாக கனவு காண்கின்ற ஆனைமலையார் நல்லாறு திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு அனைத்து முயற்சியும் எடுக்கப்படும்.